உயிர் பிரியிற நேரத்தில் இருந்த மாணவனை ஆசிரியர் தன்னோட உருக்கமான பேச்சால உயிரை மீட்டு இருக்காரு. இந்த சம்பவம் பலரையும் நெகிழ்ச்சியாக்கி இருக்கு. புதுக்கோட்டையில் இருக்க கந்தர்வக்கோட்டை அரசு பள்ளி 12ஆம் வகுப்பு படிச்சுட்டு இருக்காரு மாணவன் அருண் பாண்டியன். இவரோட தந்தை கூலி தொழிலாளி. இவர் தினமும் மின்னந்தூர் கிராமத்துல இருந்து பள்ளி போவார். நேற்று வழக்கம் போல மாலையில் பள்ளி முடிச்சுட்டு மாணவன் அருண் பாண்டியன் பஸ் ஸ்டாண்டுக்கு போயிருக்காரு. அப்போ நண்பர்களோட சேர்ந்து பானிபூரி சாப்பிட போயிருக்காரு. சாப்பிட்டுட்டே இருக்கும்போது திடீர்னு மூச்சு பேச்சு இல்லாமல் மயங்கி கீழே விழுந்தாரு. இதனால சக மாணவர்கள் இவரை கந்தர்வக்கோட்டை அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு கொண்டு போயிருக்காங்க. அங்கே முதலுதவி பண்ணாங்க. ஆனால் நாடி துடிப்பு குறைஞ்சிட்டே போகுதுன்னு தஞ்சை மருத்துவக் கல்லூரிக்கு கூட்டிகிட்டு போக சொன்னாங்க. இதனால் 108 ஆம்புலன்ஸ் மூலமாக கூட்டிகிட்டு போயிருக்காங்க. தஞ்சை மருத்துவமனையில் சேர்த்தாங்க. அங்கே இருந்த மருத்துவர்கள் நாடி துடிப்பு கம்மியாக இருக்குது, என்ன வேணாலும் நடக்கலாம்னு சொல்ல சக மாணவர்கள் கதறி அழுதாங்க. இதனால் அருண்பாண்டியன் பெற்றோருக்கு தகவல் சொல்லி வர வச்சாங்க. மருத்துவமனையில் சிலர் காசு இல்லைன்னா இப்போவே கூட்டிகிட்டு போயிடுங்கன்னு சொல்ல பெற்றோர்கள் கதறி அழுதாங்க. இதனால் உடனே தெரிஞ்சவங்க கிட்ட நிலத்தை விற்று காசு ரெடி பண்ணாங்க. அப்போ அதே நேரத்தில் கந்தர்வக்கோட்டை அரசு பள்ளி ஆசிரியர் மணிகண்டனுக்கு கையில் சிறு காயம் ஏற்பட்டிருக்கு. இதனால் ஆசிரியர் சோமசுந்தரம் ஆரம்ப சுகாதார மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போயிருக்காரு. அப்போ அங்கே இருந்த சிலர் உங்கள் மாணவன் ஆபத்தான நிலையில தஞ்சை மருத்துவமனையில் இருக்கான்னு சொல்ல அவர் உடனே அந்த மருத்துவமனையில் போய் அருண் பாண்டியனை பார்த்துருக்காரு. அப்போ சக மாணவர்கள் தம்பி விழிச்சு பாரு யார் வந்திருக்கான்னு சொல்ல அடுத்தடுத்து சிலர் இன்னும் பேச ஆரம்பிச்சாங்க. இதனால் அசையாமல் இருந்த மாணவனின் கண்கள் லேசாக திறந்துச்சு. இதனால் ஆசிரியர் மாணவன் கிட்ட பேச பேச மாணவன் கண் விழித்தார். அப்போ ஆசிரியர் உனக்கு ஒன்றும் இல்லை, நாங்கள் இருக்கோம்னு சொல்ல மாணவன் சுயநினைவு பெற்று சார் நீங்கள் எப்போ வந்தீங்கன்னு கேட்க என்னை யாருன்னு தெரியுதாப்பான்னு ஆசிரியர் கேட்டிருக்காரு. அதுக்கு மாணவன் நீங்கள் சோமசுந்தரம் சார், அவர் மணிகண்ட சார்னு கரெக்டாக சொன்னார். இதெல்லாம் பார்த்த மருத்துவர் 10% கூட உயிர் இல்லாமல் இருந்த மாணவன் இப்போ பொழைச்சிட்டான், இது எனக்கு ஆச்சரியமாக இருக்குன்னு சொன்னார். இதனால் பெற்றோர் மற்றும் சக மாணவர்கள் சந்தோஷப்பட்டாங்க. இதனால் மாணவன் சார் எனக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொன்னார். அப்புறமா மாணவன் எனக்கு ஒன்றுக்கு போகணும் போல இருக்குன்னு சொல்ல ஆசிரியர் அருகிலேயே சிறுநீர் கழிக்க வைத்தார். அப்புறமா ஆசிரியர் பெற்றோர்கள்கிட்ட கை செலவுக்கு பணம் கொடுத்துட்டு ஆனந்த கண்ணீரோட வெளியே வந்தாங்க. இந்த தகவலை ஆசிரியர் தலைமை ஆசிரியர்கிட்ட சொல்ல தலைமை ஆசிரியரும் மாணவனை வந்து பார்த்தாரு. அப்புறமா மாணவனை செக் பண்ணி மருத்துவர்கள் நுரையீரலில் தங்கியிருந்த அழுக்கை நீக்கினாங்க. மருத்துவரால் கூட காப்பாற்ற முடியாத இந்த மாணவனை ஆசிரியரோட உருக்கமான பேச்சு காப்பாற்றிருக்கு. இந்த ஆசிரியருக்கு பல பாராட்டுகள் குவிந்துகிட்டு வருது. இந்த ஆசிரியருக்கு உங்கள் பாராட்டை நீங்கள் தெரிவிக்கணும்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.